வணக்கம், Kalaiselvi Samuel, வழக்கறிஞர். ஆடை சுதந்திரம் பார்ட் 2. போன வாரம் போஸ்ட் பண்ண ஆடை சுதந்திரம் பார்ட் 1ஓட கண்டினியூஷன் தான் இது. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு அப்புறமா இதை பார்த்தா கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். நிறைய பேருக்கு எது நாகரிகமான உடை, எது ஆபாசமான உடை, எது சௌகரியமான உடைங்கிறதே தெரிய மாட்டேங்குது. நீங்கள் வீட்டில இருந்து வெளியே கிளம்பும்போது கண்ணாடி பார்ப்பீங்கல்ல, அந்த கண்ணாடி உங்களிடம் லுக்கிங் குட்னு சொன்னால் நீங்கள் ப்ரெசன்டபுளாக டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அதே கண்ணாடி உங்களிடம் வாவ் you look hot செக்ஸின்னு சொன்னால் அன்டவுட்டட்லி அது கிளாமரான உடைதான். Because நீங்கள் அந்த கண்ணாடியில் உங்களை எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் மற்றவங்களும் பார்ப்பாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கு நிறைய பேர் அது ஆபாசமான உடை, மற்றவங்க தப்பாக பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சே தான் உடுத்துறாங்க. சிலருக்கு அந்த உடை கம்ஃபர்டபுளாகவே இருக்காது, ஆனாலும் எல்லாரும் போட்டிருக்காங்களே நம்மளும் போட்டா என்னன்னு தோணும். சிலருக்கு இப்படி ட்ரெஸ் பண்ணாதான் நம்மளை மற்றவங்க மதிப்பாங்கன்னு அவங்களுக்கு அசௌகரியமா இருந்தாலும் அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்றதுக்காகவே ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஸோ பெண்கள் கிளாமரஸாக ட்ரெஸ் பண்ணுறதுக்கு பின்னாடி இது எல்லாமே ஒரு காரணம்தான். ஒரு ஆண் நடுராத்திரி 12 மணிக்கு வீதியில நடந்து போக என்ன சுதந்திரம் இருக்கோ அதே சுதந்திரம் பெண்ணுக்கும் இருந்தால்தான் அது பாதுகாப்பான சமுதாயம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா தனக்கு அங்க அச்சுறுத்தல் இருக்கலாம்னு தெரிஞ்சே ஏன் இப்ப போனா என்ன, யார் என்ன பண்ணிருவாங்கன்னு பாப்போம்னு போறது தைரியத்திற்கான அடையாளம் அல்ல. நம்ம இப்போ ரீசெண்டா பார்த்தோமே, ஒரு 60 வயது தூய்மை பணியாளர் பெண்ணிடம் ஒரு 25 வயது ஆண் மிஸ்பிஹேவ் பண்ணது. அந்த அம்மா ஒன்றும் கிளாமரா ட்ரெஸ் பண்ணலையே, அப்ப ஏன் அந்த பையன் அந்த அம்மா கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணான்னா அந்த அம்மா மேல ஆசைப்பட்டு அவன் அதை பண்ணல. நான் முன்னையே சொன்ன மாதிரி அவன் எங்கேயோ பார்த்த விஷுவல் கியூஸால் ஈர்க்கப்பட்டு, இது வயசான லேடி தானே, அதுவும் இந்த வேலை தானே செய்யறாங்க, இவங்க பெருசா என்ன டிஃபெண்ட் பண்ணிட போறாங்கன்ற எண்ணம். ஏன்னா பொதுவாகவே நம்ம எல்லாரும் நம்ம தைரியத்தை நம்மை விட எளியவர்களிடம்தான் காமிப்போம். அதே வேலைய நள்ளிரவு ரோந்து பணியில் இருக்கக்கூடிய பெண் போலீஸிடம் பண்ண தைரியம் வருமா? வராது. நம்ம இவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை பெற்றுத் தருவதன் மூலம் தவறுகளை கட்டுப்படுத்தலாம். பட் இதோட ரூட் காஸ் என்னன்னு தெரிஞ்சாதான் அதை குணப்படுத்த முடியும். குற்றங்களை கட்டுப்படுத்துவது அல்ல அதற்கான தீர்வு, குணப்படுத்துவதுதான் தீர்வு. ஸோ எல்லாத்துக்கும் ஆண்களையே குறை சொல்லி பயனில்லை. அதே மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. Not only for young girls, விமனுக்கும் சேர்த்து தான். ஆரோக்கியமும் அழகியலும் ஒன்றல்ல.
Fitness and beauty are not same. Maintaining a healthy body and focusing on the shape of your body are not same. Maintaining a shapy, curvy body doesn't mean you are healthy. Women, those who concentrate more in maintaining their body figure are marketing their own body. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. நான் ரீசெண்டாக ஜிம்ல ஒரு பொண்ணை பார்த்தேன். அந்த பொண்ணு ட்ரெயினர் கிட்ட சொல்லிட்டு இருந்த விஷயம் என்னன்னா, எனக்கு ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் போடணும்னு ஆசை, அதனால நான் வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. இன்னொரு பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஸ்விம் சூட் போடணும்னு ஆசை, அதனால நான் வெயிட் லாஸ் பண்ணணும்னு. இந்த வீடியோ பார்க்கிற நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஆசை இருக்கும். நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க என்ன பொம்மையா? யாரோ தயாரித்த ஆடையை மாட்டிக்கொள்வதற்காக உங்களை நீங்கள் ஆடைக்கேற்றவாறு மாற்றிக்கொள்வதற்கு, ஆடைக்கேற்றாற்போல் நம்மை மாற்றிக்கொள்வதை விட நமக்கேற்ற ஆடைகளை பயன்படுத்துவதுதான் சரி. மீடியா ஃபீல்டில் சினிமாக்காரங்க பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அவங்க பாடி தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அவங்க அவங்க ஃபிசிக்கை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாதான் லீடிங் கேரக்டர்ஸ்க்கு அவங்களை கேஸ்ட் பண்ணுவாங்களே. ஸோ அது வியாபாரம். பட் நம்ம யாரு? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எப்ப நீங்க கண்ணாடி முன்னாடி நிற்கும் போது நான் அழகா இருக்கேனா, என்ன பார்த்தா வாவ்னு சொல்ற மாதிரி இருக்கேனா, என்ன பார்த்தா 10 பேர் சைட் அடிக்கிற மாதிரி இருக்கேனான்னு தோணுதோ, அப்போ உங்களுக்கு வயது 16, 17 ஆர் டீனேஜ். ஸோ இந்த வயதுல அப்படி தோன்றுவதற்கு காரணம் ஹார்மோனல் சேஞ்சஸ். ஆனால் அந்த ஹார்மோன்ஸையும் அது போக்குல விடாம கட்டுக்குள் வைக்க உதவுவதுதான் கல்வி, அறிவு, பெற்றோர்களுடைய சப்போர்ட் எல்லாம். ஆனால் இந்த மாதிரி எந்த ஒரு அறிவையும் பயன்படுத்தாமல் ரொம்ப அநாகரிகமான உடையை உடுத்தி பொதுவெளியில் உலாவிக் கொண்டு அப்புறம் என் ஆடையில் தவறில்லை உன் பார்வையில் தான் தவறுன்னு சொல்வதில் எந்த பயனும் இல்லை. சினிமாக்காரங்க கிளாமரா ட்ரெஸ் பண்றாங்கன்னா அவங்க அந்த உடையை உடுத்திட்டு பொதுவெளியிலோ ஆர் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ ஒரு கூட்டத்திலேயோ அவங்க போக மாட்டாங்க. அப்படியே போனாலும் அவங்கள பாதுகாக்க பவுன்சர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. So they are safe. அதுக்காக ஆண்கள் எல்லாம் அப்பாடா இந்த அம்மா சொன்னபடி நம்ம மேல தப்பு இல்லை போல, ஆபாசமா ட்ரெஸ் பண்ற பொண்ணுங்க மேலதான் தப்பு, நம்ம சரியா தான் இருக்கோம், ஸோ கிளாமரா ட்ரெஸ் பண்ற பொண்ணுங்கெல்லாம் தப்பான பொண்ணுங்கன்னு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டா அப்புறம் கம்பி என்றது உறுதி. இன்றைக்கு ஆண்களிடமும் தன் வீட்டு பெண்களைப் போலவே மற்ற பெண்களையும் பார்க்கக்கூடிய மனநிலை இளம் வயது ஆண்களிடம் அதிகம் காணப்படுகிறது. ஆனா இந்த 45+ மிடில் ஏஜ் இருக்கக்கூடிய ஆண்கள் பண்ற அலப்பறை தான் அதிகம். எல்லாரையும் சொல்லல, சிலர். இதற்கு மிக முக்கிய காரணம் ஒன்று நான் சொன்ன இந்த விஷுவல் கியூ, ஸ்மார்ட் போன் இதெல்லாம்.
இன்னொன்று, 40-45 இயர்ஸில் பெண்களுக்கு மெனப்பாஸ் காலம் நெருங்க நெருங்க அவர்களுக்கு இயற்கையாகவே ஃபிசிக்கல் இன்டிமசி மேலே இருக்கிற ஒரு நாட்டம் குறைய ஆரம்பிச்சிடுது. They may feel decreased sexual desire called low libido, whereas men can have libido throughout their lives, maximum up to 60 to 70 years. So உங்க கணவருக்கும் 50 வயதுக்கு மேல உங்களை மாதிரியே லோ லிபிடோ டெவலப் ஆகிடும்னு நீங்களாகவே நினைச்சுக்கிட்டு இந்த வயசுல இதெல்லாம் தேவையான்னு அலட்சியப்படுத்துவது தவறு. தன்னை விட குறைந்த வயது ஆண்களை திருமணம் செய்திருக்கும் பெண்களும் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு நிறைய வீடுகள்ல பிள்ளைகள் காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டாலே அந்த வீட்டுல கணவன் மனைவியோட பிரைவசியை பத்தி யாருமே யோசிக்கிறதே இல்லை. அதிலும் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவங்க பெற்றோராகிய கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரே அறையில் இருப்பதையே ஏதோ பெரிய பாவமாக பார்க்கப்படுகிறது. ஸ்பெசிஃபிக்கா அந்த 50 வயது பெண்ணுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வந்துடுது. ஐயோ, நம்ம தனி அறையில கணவனும் மனைவியும் இருந்தா பார்க்கிறவங்க என்ன நினைப்பாங்க, ஆர் வீட்டுல இருக்கிற மத்தவங்க, திருமண வயதுடைய பிள்ளைகள் என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்கிறது ரொம்ப தவறு. திருமணமான இளம் ஜோடிகள் தான் சந்தோஷமா வாழணுமா என்ன? 50+ ஆன கணவனும் மனைவியும் சந்தோஷமாக வாழத்தான் இந்த பிறவி எடுத்து வந்திருக்கீங்க. சோ திருமணமான இளம் வயது பிள்ளைகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்க பெற்றோர்களுக்கான பிரைவசியை நீங்க கொடுக்கணும். ஒரு ஒழுக்கமான சமுதாயம் என்பது ஒரு தனிநபரின் ஒழுக்கத்தில் இருந்தும் நம் ஒவ்வொருவரின் வீடுகளில் இருந்தும் தான் தொடங்குகிறது. சோ 40 வயதிற்கு மேல் பெண்கள் சந்திக்கக்கூடிய மெனோபாஸை பற்றி அதிகம் பேசுகிறோம். ஆனால் 50 வயதானாலும் ஆண்களுக்கு மெனோபாஸ் எல்லாம் கிடையாது. He can have libido until his 60 to 70 years என்பதை மனைவிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ 50 வயதுக்கு மேல ஆகிட்டாலே ஏதோ வாழ்க்கையே முடிந்து விட்டது போன்ற உணர்வை வளர்த்து கொள்கிறார்கள். அது ரொம்ப அபத்தமான விஷயம். கணவன் மனைவிக்கான பிரைவசி என்பது 25 வயதில் மட்டுமல்ல, 50-60 வயதானாலும் அவசியம். ஸோ உங்க வீட்டில் 50 வயதை கடந்த பெற்றோர்கள் இருந்தா, அம்மா நீங்க இந்த ரூம்ல படுத்துக்கோங்க, அப்பா நீங்க அந்த ரூம்ல படுத்துக்கோங்க, ஆர் ஹால்ல படுத்துக்கோங்கன்னு சொல்லாதீங்க. அதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. 50 வயதை கடந்த உங்க பெற்றோர்களுக்கும் பிரைவசி அவசியம். 50-55 வயதுக்கு மேல இருக்கிற கணவன் மனைவியும் இளம் வயது கப்பிள்ஸ் மாதிரியே சந்தோஷமாக வாழ்க்கையை ரசித்து வாழ்வதற்கான எல்லா சுதந்திரமும் உண்டு என்பதை முதலில் நீங்கள் உணருங்கள்.